ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். என்னப்பா எங்கேயோ கிளம்பிட்ட போல இருக்கு அப்படின்னு கேக்குறீங்க. ஆமாங்க, நாங்க வந்துட்டு இன்னைக்கு aruppukottai க்கு போறோங்க. அதனால நானு, பையன், வீட்டுக்காரவங்க, பாப்பா, நாங்க எல்லாருமே கிளம்பிட்டோம். ஆஹ் சாயங்காலம் அஞ்சே முக்காலுக்கு ட்ரெயின் போடியிலேருந்து. அதனால சரி நம்ம கார்லயே போய் போடியில போய் ஆஹ் நிப்பாட்டிட்டு நம்ம ட்ரெயின்ல போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறோங்க. சரி வாங்க எங்க கூடயே போய் அங்கே என்னென்ன பண்றோம், எப்படி எப்படி போறோம். ட்ரெயின் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்போ பசங்க வந்து ட்ரெயின் இப்பதான் போறோம். என்ன பாப்பா, நானும் போனதில்லை. மச்சான் நீங்க போயிருக்கீங்களா?
நான் போயிருக்கு முன்னாடி.
என் மச்சான் வந்து ட்ரெயின்ல போயிருக்காரு. நான் இது வரைக்கும் ட்ரெயின்ல போனதே இல்லைங்க. ட்ரெயின் பக்கத்துல கூட போனதில்லை, எங்க பசங்களும் போனதில்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் போக போறோம். அந்த ஒரு சந்தோஷத்துலேயே நாங்கள் கொஞ்சம் இதாக தான் இருக்கோம். எப்படி இருக்கும் எங்களோட ட்ரெயின் டிராவல் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்றோம். சரி வாங்க போகலாமா?
போலாமே.
என் பாப்பாவும் என் மச்சானுமே ரெடியாக உட்காந்துருக்காங்க. கிளம்பிட்டீங்களா?
கிளம்பிருச்சு.
சரி போகலாமா?
போலாமே.
ஏ பாப்பா பேக்கெல்லாம் சூப்பராக இருக்கு.
பாப்பா என்ன ஆப்பிள் கை வச்சிருக்கா?
ஆமாம், ஆப்பிள் கையில் வச்சிருக்கேன். டேய் உன்னோட ஷூவுமே அழகா இருக்குடா. ஆ இந்த டிஷர்ட்டு தான் போட்டு வருவேன்னு சொல்லி அவனும் ரெடியாக நிற்கிறான். சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து போகலாம். போகலாமா? எல்லாம் எடுத்துக்கோங்க. ரம்புட்டான், இதுதாங்க ரம்புட்டான் பழம். இங்கே பக்கத்தில் ஒரு மரத்தில் இருக்குது. அவங்ககிட்ட வாங்கினோங்க. ஒரு கிலோ இரநூறுபாயாம். அதான் வாங்கி சரி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டே போகலாம் அப்படின்ட்டு எடுத்திருக்கோம். சரி பேக்கெல்லாம் எடுத்துக்கோங்க. சாமியை கும்பிட்றா வாடா. இங்கே வந்து நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கோங்க. சாமி கும்பிட்டாச்சு. இனி மையாக நம்ம கிளம்புவோம் சரிங்களா? இனி நம்ம ஊர்லேருந்து நேராக நம்ம பூப்பாறை, பூப்பாறையிலேருந்து போடி மெட்டு, போடி மெட்டில் போயிட்டு மீட் பண்ணலாம். ஒரு டீ ஒரு வடை. என்ன மச்சான்? என்ன ஒரு அழகா இருக்கு இந்த பசுமை இதெல்லாம் பார்க்க. என்ன மச்சான், நம்ம வந்து பூப்பாறை வந்துட்டோங்க.
சூப்பரா இருக்கு.
ஆமா சூப்பரா இருக்கு. இதான் theatre, mass theatre. First first இந்த தியேட்டர்ல வந்து என்ன படம் தெரியுமா? காதலன், பிரபுதேவாவோட படம் தான் இங்க போட்டிருந்தாங்க. அடிச்சு புடிச்சு வந்து படம் பார்த்த ஞாபகம் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கா? இருக்கு. ம் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குல்லங்க. கண்கொள்ளா காட்சிங்க இதெல்லாமே. இங்கேயே வெயில் அடிக்குது மச்சான். ஊருக்கு போனா எப்படி இருக்குமோ தெரியலையே. நல்லா இருக்கும்.
பயங்கரமான சூடு.
ஆமா சூடா இருக்கு. ஊருக்குள்ள கொஞ்சம் மழை பெய்யறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம போறனால. எப்படி நம்ம ஐடியா?
சூப்பரா இருக்கு.
நாங்க வந்து இப்ப போடி மெட்டு கிட்ட வந்துட்டோங்க. விளாட்டுக்கு சொன்னேன் நம்ம போனா மழை வரும் அப்படின்னு. இங்க மெட்லயே மழை சாரல் அடிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்களேன். அங்கெல்லாம் பாருங்க இருட்டு கட்டிட்டு ரவுண்டு கட்டி அடிக்க போகுது மழை மச்சான். ஏ பசங்களா பாத்தீங்களா, மழை அது வாட்டுக்கு அடிக்குது.
இங்கெல்லாம் நல்லா மழை அடிக்குது.
நல்லா மழை பெய்யுது அந்த பக்கம் எல்லாம். சரி போய் தான் பாப்போம். ம் இந்த கிளாஸ் எல்லாம் நனைஞ்சிருச்சு. மழை சூப்பரா வருது அங்கிட்டு.
ஜன்னல்ல போயிட்டு
நாங்க இங்க வரைக்கும் வரவுமேங்க நல்லா மழைங்க, இருட்டு கட்டி மழை வருது.
இன்னும் நல்லா மழை அடிக்குது.
நல்லா மழை அடிக்குது.
அங்கெல்லாம் மஞ்சு மாதிரி மூடி கிடக்குது.
மஞ்சு மிஸ்ட் மிஸ்ட் மிஸ்டா இருக்கு அப்படிங்கிறாரு. காமிக்கிறேன், அந்த பக்கம் காமிக்கிறேன் பாருங்களேன். பூரா பனிமூட்டமா இருக்குங்க. மழை நல்லா மழை பெய்யுது. மழை வந்து விட்டது.
തണുക്കാൻ തുടങ്ങിയില്ലേ?
ஆஹ் குளிர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சான்.
ഇങ്ങനെ പോയാൽ നമ്മളിങ്ങനെ വട മേടിക്കും.
வடை அங்க நிப்பாட்டி கொடை எடுத்திருக்கீங்களா யாராவது?
இல்லையே, கொடை எடுக்கலே.
இதை ஆன் பண்ணி விடுங்க மச்சான், கிளாஸ் தொடக்கிட்டோம். ரோடே தெரியலங்க, அந்த அளவு மழை. பாருங்களேன், உங்களுக்கே தெரியுமான்னு பாக்குறேன். பாருங்களேன், சரியான மழை, வண்டிக்குள்ள எல்லாம் தண்ணி வருது. எப்படி சூப்பராகவும் மழை பெஞ்சு அருவி கொட்டுதுங்க. பாருங்களேன், தண்ணி கலங்கலா வருது. என்ன மச்சான் பாத்தீங்களா? எம்மாடியோ அந்த மழைக்கு அதுக்கும் அப்படி வருது தண்ணி.
ആ ഇതൊക്കെ പോയ
இல்ல
மழை அது பாட்டுக்கு அடிச்சுட்டே இருக்கு, குறையவே இல்லைங்க. எப்பயும் போல வழக்கமான நம்ம போடி மெட்டில் இருக்கிற டீ கடைக்கு தாங்க வந்திருக்கோம். அங்கே வந்து சுட சுட காஃபி, டீ, வடை எல்லாம் வாங்கி திருப்தியாக சாப்பிட்டுட்டு பைய கிளம்பலாம் அப்படின்ட்டு இருந்தோம். கொஞ்சம் மழை வெறிச்ச பிறகு கூட கீழே போய்க்கலாம் அப்படின்னு தாங்க வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் நல்ல செமையான குளிர் வேறங்க. காற்று, மழை, பனி எல்லாமே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த மெட்டில் மட்டும் ஒரு இது இருக்குங்க, திடீர்னு மழை வரும், திடீர்னு வெயில் அடிக்கும், திடீர்னு பனியாக இருக்கும்.
ஏ நம்ம ஊருக்கு போக போறோம், ஊருக்கு போக போறோம். என்ன ஒரு அழகா இருக்குன்னு பாருங்களேன் மக்களே. நம்ம போடி மெட்ல இருந்து டீ குடிச்சிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்தோமா, இங்க பாருங்களேன், இதெல்லாம் பாதை. நம்ம வண்டி, நம்ம குட்டீஸும் மச்சானுமா வண்டியில உட்காந்துருக்காங்க. என்னன்னா இது வளவு, அதிக நேரம் நிக்க முடியாது, பெரிய வளவு. ஆஹ் மேகம் எடுக்கிறேன் பாருங்களேன். மழை பேஞ்சிச்சு, அப்படியே கொஞ்சம் வெறிச்சிருச்சு. ஆகாயமெல்லாம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. கீழே எல்லாம் பாருங்க, அப்படியே வண்டி வளைஞ்சு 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 போகுதா. நம்ம ஊர் பாருங்களேன், ஐயோ சொர்க்கமா இருக்கு எனக்கு இங்க இருந்து பாக்குறப்ப. சூப்பரா இருக்குல்ல. இனி அங்கிட்டு தள்ளி போக போக தான் ஊர் நல்லா தெரியும். பாத்தீங்களா, போடி நாயக்கனூர். சரி வாங்க, இனி கீழே போய் பார்க்கலாம். அந்த ரோடு வளைஞ்சு வளைஞ்சு போகுது பாத்தீங்களா, அதெல்லாம் தாண்டி தான் நம்ம போகணும். தெரியுதா உங்களுக்கு? நாங்க இங்க வந்து இந்த பெரிய வளவு, அந்த எஸ் வளவுக்கு மேல ஒரு வளவு இருக்கும் பாத்தீங்களா, வந்தோடனே டயர் பஞ்சர் ஆயிடுச்சுங்க. சரி அதை மாத்திட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு. மழை பரவாயில்ல இங்கிட்டு. என்ன கொடுமை சரவணா அந்த மாதிரி இங்க பாருங்க, வண்டி டயர் பஞ்சர் ஆகி நடு ரோட்ல நின்றுருக்கோம். எஸ் வளவு தாங்க, இந்தா இது கீழே தான் எஸ் வளவு, எஸ் வளவுல தான் நிக்கிறோம். இந்தா இது பாறை, இது இப்படியே திரும்பி வந்தா எஸ் வளவு தான், எஸ் வளவு தான். என்ன செய்ய, என்ன பாப்பா? ஏ வண்டி வருதுடா, ஓரமா வா.
பிங்கி, இங்க பாரு, இதெல்லாம் எவ்வளவு அமைதியா இருக்குன்னு.
ம் ம் ம்
என்ன நல்லா இருக்கு. இந்த வளவுல வரும்போது இந்த மரம் எல்லாம் அப்படி நிற்கும் போது சூப்பரா இருக்கு. நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய் தான். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கா?
എന്നാ എനിക്ക് ഒത്തിരി
இந்த முதல் முதலா ஏ நம்மளுடைய ஏலக்காயெல்லாம் ஏத்தி விடுறாங்கப்பா, பரவாயில்ல. ட்ரெயின் இது வந்து சென்னை போற ட்ரெயின்ங்க. இதுக்கு அங்கிட்டு தான் மதுரை ட்ரெயின் இருக்கான். நம்ம இங்க பசங்களை உட்கார வச்சுட்டு அப்படியே போய் கார் பார்க் பண்ணிட்டு வருவோம். கார் பார்க்கிங் வந்து இங்கே இல்லை, அங்கிட்டு ரோட்டில் போய் தான் பார்க்கிங் வசதி இருக்குது, அங்கே போய் தான் பார்க் பண்ணணும். இது சென்னைக்கு போகுதுங்க. சென்னைக்கு வந்து ஏலக்காய் ஸ்பைசஸ் எல்லாம் ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க போல. ஏ ரெண்டு பசங்களும் இங்கே உட்காந்துருங்க, நாங்கள் போயிட்டு வரட்டா? போயிட்டு வருவோமா மச்சான்? எங்களுடைய லக்கேஜ், பேகு, பலாப்பழம் என்னென்ன இருக்குன்னு அங்கே போய் காமிக்கிறோம். கார் வந்து பார்க் பண்ணிட்டுருக்கோம். இது நம்ம மூணார் பூப்பாறை போகிற ரோடு, அது போடிக்கு போகிறது. அப்படியே வந்தால் ரொம்ப அழகாக இருக்குது கார் பார்க்கிங். இந்த அண்ணா தான் நம்மளை பார்க் பண்ணுறதுக்கு இங்கே கொண்டு போய் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. மச்சான் போய் கார் பார்க் பண்ண போயிருக்காங்க. அப்படியே பண்ணிட்டு கிளம்புவோம். மழை அது வாட்டுக்கு அடிக்குதுங்க, பார்த்தீங்களா? நல்ல மழை. டிக்கெட் நம்ம வாங்கிட்டோம். ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபா, நூறுரூபா மதுரைக்கு, நாலு பேருக்கு. இந்த அண்ணா தான் நம்மளுக்கு டிக்கெட் எடுத்து கொடுக்குறாரு. ஹாய் சொல்லிருங்க. என்ஜினை தவிர மற்ற எல்லாம் ஏறி உட்காந்து அப்படின்ட்டாங்க. என்ன
ஓ.
பாருங்க எல்லாரும் முதல் முதல்ல பார்த்த சந்தோஷத்துல மெய் மறந்து போட்டோ எடுக்கிறோம், வீடியோ எடுக்கிறோம், என்னென்னமோ எடுத்துட்டு இருக்கோம். சூப்பரா இருக்குல்ல? பாருங்களேன், கீழே வந்து ரெண்டு ட்ரெயின் நிக்குது. எப்படி என்ன பின்னாடியில தெரியுதா? எப்படி இது ஒண்ணு, இது ஒண்ணு. சரி வாங்க போலாம். சாக்கு மூட்டையை தூக்குங்க மச்சான், கருவாட்டு மூட்டையை தூக்குங்க மச்சான்.
அது மச்சானுக்கு வந்து நிறைய பார்சல் எல்லாமே எடுத்திருக்காரு. என்னென்னு அங்க போய் காமிக்கிறோங்கள. ஏற போற இது வந்து இதுலதான் ஏற போறோம். எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கா? உங்களுடைய சந்தோஷங்கள் உங்க முகத்தில் எதுவும் தெரியவில்லையே மச்சான். அந்த மலையில இருந்து இறங்கி வந்து இந்த ட்ரெயின்ல ஏற போறோம். ஏத்திட்டு வாங்க, பைக்கெட்டெல்லாம் தூக்கிட்டு வாங்க. ஏன் ஏறுங்கப்பா ஏறுங்கப்பா.
ഇത് ഒരു മണിക്കൂറുടെ ഉണ്ട്.
ஒரு மணி நேரம் இருக்கு இனி.
അപ്പൊ അതൊക്കെ ഇങ്ങ് കയറണം എപ്പോഴും.
ஏறி சுத்தி பார்த்துட்டு வருவோம். பாத்ரூமா பிங்கி? இது எடுத்துட்டு போ, உள்ள எடுத்துட்டு போ.
ഇതോ
இதை எடுத்துட்டு வாங்க மச்சான். கையிலேயே கொண்டு போய் கையிலேயே கொண்டு வருவோம்.
ഇതിലെ കയറണ്ടായിരിക്കും.
அச்சச்சோ, இது டாய்லெட் போல. என்னடா இப்படி இருக்கு? நம்ம பார்த்ததே இல்லை, அதனால கொஞ்சம் அதிசயமா இருக்கு. எங்கடா படிக்கிறீங்க நீங்க? ஜேகேஎம் ஸ்கூலா? எத்தனாவது படிக்கிற நீடா? ஒரே கிளாஸா? உங்க வீடு இங்க பக்கத்துல தான் இருக்கா? நல்லா ஜாலியா இருக்குமே ரயில்ல ஏறி ஏறி விளையாடுறதுக்கு. ஆ? ஏறி விளையாடுங்க. உள்ள ஒருத்தன் படுத்து கிடக்காண்டி. ஏய் பாத்து பயந்துட்டாங்க அதுகளும். நாங்க உள்ள ஏறிட்டு ஒருத்தவங்க உட்காந்துருக்கோம், பயந்துகிட்டு ஓடி வந்துட்டோங்க. இப்படி மயங்கின மாதிரி படுத்திருக்காங்க. அந்த பிள்ளைகளே பார்த்து பயப்படுறாங்க. கொஞ்சம் திகிலா இருந்துச்சு எங்களுக்கு. என்ன மச்சான், எடுத்துட்டு வந்த மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிட்டு மறுபடியும் கீழே இறங்கிட்டோம். என் மகன் பார்க்க போயிருக்கான் அடுத்த பெட்டியில. ஒரு மனுஷரும் இல்லைங்க. என்னடா உண்டோ?
ആൾക്കാരുണ്ട്.
சரி வாங்க, தூக்கிட்டு வாங்க போலாம். ஏறிட்டோம். எப்படி இருக்கு மச்சான்? எப்படி?
சூப்பரா இருக்கு.
ஆமா, யாருமே இல்லை. ட்ரெயினே எங்களுக்கு சொந்தம்.
பாட்டி உட்காந்துருக்கு.
ஆமா, ஒரு அம்மா மட்டும்தான் இருக்காங்க. நீங்க எந்த ஊர் போறீங்க? மதுரை. அது நாங்க வந்துட்டு அப்படிதான் சொல்லுவாங்க. எந்த ஊரு? மருதை. எங்க ஊர் மருதை. இப்பதாங்க கொஞ்சம் மதுரை அப்படின்னு அழுத்தமா சொல்றாங்க. என்னம்மா அப்படி? நம்ம கிராமத்து சைட்ல எல்லாம் ம- மருதை அப்படிதான் வரும். சூப்பர்.
இதுல வச்சு எல்லாத்தையும் கேக்குறீங்க.
ஆமா,
நீங்க எங்க போகணும்?
மதுரைக்கு போறோமா?
எந்த ஏரியாவா?
aruppukottai.
அருப்புக்கோட்டையா?
ஃபேன் எதுக்கு ஆஃப் பண்ணீங்க? சரிடா.
மணி என்னாச்சு?
மணி நான் அஞ்சே காலு.
அஞ்சே காலா?
ட்ரெயின் புறப்பட்டுருச்சு. பயமா இருக்கா? ஏ உண்மையாவே கொஞ்சம் ஃபீலா தான் இருக்கு. பயமா இருக்கா? எனக்கு கொஞ்சம் புதுசா இருக்கு. இங்க பாருங்க, ட்ரெயின் எல்லாம் கிளம்பிருச்சுங்க. ட்ரெயின் கிளம்பிருச்சு. கரெக்டா எடுக்கிறாங்க. என்ன
எப்படி?
அஞ்சு ஐம்பத்தஞ்சு. கொஞ்சம் புதுமையா இருக்கு, கொஞ்சம் திகு திகுன்னு இருக்கு. ராட்டினத்துல சுத்துவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஃபீல் இருக்கு.
அந்த ஃபீல்.
ராட்டினத்துல சுத்துற மாதிரியே இருக்கு. கொஞ்சம் திகிலா இருக்கு.
கொஞ்சம் ஸ்பீட் ஆயிடுச்சுங்க ட்ரெயின். டக்கு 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 டக்கான்னு ஸ்பீட் ஆயிடுச்சு. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. ஏய் சூப்பரா இருக்கு. ரயிலோட தாலாட்டு சத்தத்தை கேட்டுக்கிட்டே அப்படியே மதுரைக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. மதுரைக்கு வந்து இறங்குனோடனே தம்பி வந்துட்டாருங்க எங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு. சரி அப்போ போகிற வழியில தான்க்கா பாதாம் பால் கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்துட்டு என்ன பன்னில் வந்துட்டு பட்டர் பன்னா, அதுவும் நாங்கள் இது இப்போ தான் முதல் முதல்ல ட்ரை பண்ணுறோம். சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு எனக்கு ஒரு உளுந்து வடை நம்ம சட்னி சாம்பாரெல்லாம் வச்சு ஒரு புடி அதையுமே பிடிச்சிட்டு அந்த ட்ரெயினில் வந்ததுக்கும் அதுக்கும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு, பசி எடுத்துட்டு அதான் சாப்பிட்டுட்டு வந்தோம். ஆனால் பாதாம் பால் சூப்பராகவே இருந்துச்சுங்க. எல்லாமே சாப்பிட்டுட்டு பையன் வீட்டு பக்கம் கிளம்புவோம் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. நல்ல க்ரௌடாக இருந்துச்சுங்க. ஜெக ஜெகன்னு இருந்துச்சு. மதுரையை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நம்ம வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. மதுரையில வந்து தம்பி கூட்டிட்டு வந்தாரு. இப்படி நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு சாப்பிட்டுட்டோங்க. ஃபர்ஸ்ட் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ரொம்ப டயர்டா இருக்கும். எப்படா தூங்குறதுன்னு இருக்கோம். வந்து படுத்து தூங்கிடுவோம். மற்றதெல்லாம் காலையில தான். அதுக்கப்புறம் வந்து வீடியோ எடுக்க முடியல. வந்து டயர்டா இருக்குங்க. ஆஹ் கொஞ்சம் ரொம்ப வெய் வெக்கையா வேற இருக்கா, அதனால கூலிங்லேயே இருந்துட்டு திடீர்னு ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு இன்னைக்கு வரவும். அதனால ஆஹ் நாளைக்கு காலையில வந்து மீட் பண்ணலாமா? அதான் படுத்து தூங்க போறோங்க. பாய் உறவுகளே. மச்சான் காலை வணக்கம். எல்லாருக்குமே காலை வணக்கம். சூப்பராக இருக்குங்க. நல்லா ரிலாக்ஸாக இருக்குங்க. நம்ம வந்துட்டு இங்கே வந்து உட்காந்து அப்படியே டீ குடிச்சிட்டு இருக்காரு. ஆ பசங்களுக்காக அம்மா அவங்க வெடி எடுத்து வச்சுருந்தாங்க பத்திரப்படுத்தி. அதான் அவனுக்கு கிடைக்கவும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்டே குட்டி பையா, அதெல்லாமே வெடிதான். அவன் அதை தான் புதுசாக பார்க்குறான் போல. தீபாவளிக்கெல்லாம் ஒரு வெடி கூட போடவே இல்லைல்ல. என்னடா கொண்டு வா இங்கே காமிக்கலாம். இங்கே பாரு. ஆஹா, இங்கே விதவிதமா வெடி. என் மகனுக்கு அப்படியே கம்பி மொத்த பொருத்தின மாதிரி அவ்வளோ ஒரு டபுள் சந்தோஷம். என்னடா ஆ பிடிச்சிருக்கா? எப்படி மூஞ்சிய காமி, ஹாப்பியா இருக்கா? சரிடா. சரி நைட்டு வெடிக்கலாம் என்ன?
வாமா தோட்டத்துக்குள்ள வந்து பாரு வா.
சரி, இத்தனை நாள் வீடியோல பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம நேரடியா போய் பார்க்க போறோம் தோட்டத்தெல்லாம்.
ஆ
வாங்க நீங்களும் பார்க்கலாம். நேரா பார்க்க சூப்பரா இருக்குமா. வீடியோல கொஞ்சம் கொஞ்சம் தானே பாக்குறோம். ஆமா ஆமா, புடலங்காய் எல்லாமே இருக்கு. சூப்பரா இருக்கு. இது வந்து தட்டாங்காய், இது கொடிக்காய்.
ஆமா, வந்து கேரளா இருந்து கொண்டு வந்தோம் நம்ம பயிர்.
குட்டியா தான் இருக்கு, கொடி வீசாது.
அதை போட்டால் முளைச்சி வந்துருச்சு.
ஆமா,
இது என்ன கொடியா வருமா?
இது கொடி வீசாதுமா. இது வந்து குட்டியா செடியா வந்து அந்த செடியில காய் காய்ச்சிரும், காய் வந்துரும்.
ஆ ஆ காய் வந்துருமா?
அங்கிட்டு போட்டிருக்கீங்க பாத்தீங்களா, அது கொடி வீசும். அது பாருங்க, பயங்க ஃபுல்லா நட்டுட்டீங்க, அது ஃபுல்லா கொடி வீசும்.
அப்படியா? ஃபுல்லாக போட்டு வச்சுட்டாரு, நாற்பது கணக்கில் போட்டு வச்சிருக்காரு அப்பா.
அப்பா ஆமா ஆமா, அது பயங்கரமா கொடி வீசி பெரிய பந்தல் போட்டு விடணும்.
ஆ விடணும். அங்கே
ஆஹ் அந்த வலையவே கட்டி விடுங்க அந்த மரத்துக்கு அந்த மரத்துக்கெல்லாம் மொத்தமா இப்படி.
ஆ இங்கே உள்ள பாவக்காய்லாம் நிறைய கிடக்கு. பச்சை மிளகா, பாவக்காய், அங்கிட்டு கத்திரிக்காய், தக்காளி எல்லாமே வீட்டுக்கு தேவையானது எல்லாமே இருக்குது.
ஆமா ஆ எல்லாமே.
அந்த அங்கிட்டு வெண்டைக்காய்.
ஆமா ஆமா, தக்காளி, பாவக்காய், புடலங்காய்
ம் பாவக்காய்லாம் இவ்வளோ பாவக்காய் வருது ஒரு தடவை பறிச்சா.
வருது. ஆமா ஆமா, சூப்பர், நல்லா இருக்குமா.
ஆமாம், காக்கில் காய் வருது. ம் ஆ அது அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது தான், பெருசாயிடுச்சு.
கத்திரி நாத்தெல்லாம் பெருசாயிடுச்சு. ஆ கத்திரி நாத்து பெருசாயிடுச்சு.
அது என்னம்மா பெரிய காய் கத்திரிக்காய்.
ஆமா ஆமா ஆமா.
ம் நீ காய் விடலை பார்ப்போம்.
கள்ளக்கட்டுன்னு சொல்லுவாங்க. அப்பா பரவாயில்ல, பெரிய கல்லாவே கட்டி விட்டுருக்காரு.
வேகமாக பெருசாகணுமா?
ஆமா, குட்டியா இருக்கு கொடி. என்னம்மா
ஆமாம் ஆமாம், குட்டியாக தான் இருக்குமா. ஆனால் காய் நிறைய விடுதுமா. இப்போ எப்படி நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு காய் எடுத்திருப்போம்.
விடுது. ஆ
இப்போ பாரு, அடுத்தடுத்து இப்போ பத்து காய்க்கு மேலே இருக்குது.
நாத்து இது எல்லாமே தனியா நீ வைக்கணும் அங்கிட்டு.
வைக்கணும்.
ஆ
ம் இடம் காணாது, நெருக்கட்டி வருதுல்ல.
ஆமா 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 ஆமா.
தக்காளி தான் நிறைய விடுது. ஒரே அளவில் பழுக்க மாட்டேங்குது, கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்குது. தேவையான அளவு ஒரு கால் கிலோ அரை கிலோன்ட்டு அப்பப்போ எடுத்துக்கிறது.
ஆ சரி சரி. அங்கிட்டு அந்த கத்திரி வந்து காய்ப்புக்கு வந்துருச்சு. என்னம்மா
ஆமாம் ஆமாம், இதுதான் வயலட் கலர் காய் வருது.
வயலட் கலர் காய்.
ம் ஆ
கத்திரி நாத்து
வைக்கணும். அவருக்கு அவ்வளோதான் இடம், இவ்வளோதானே இருக்குது.
நானும் அப்பாவும் காலையில கொள்ள நேரம் பேசணும்.
இந்த பாவக்காயெல்லாம் எடுத்துருங்க.
ஆனா கத்திரி நாத்தெல்லாம் இவ்வளவு ஒன்னா நின்னதே தெரியல.
பாவக்காயெல்லாம் நிறைய விட்டுருக்கு, அதெல்லாம் எடுக்க சொல்லுங்க. வீடியோ
ஆமா இடிக்காது.
நீ வாய்ஸ் ஓவர் கொடுத்துருவீங்கல்ல.
ஆ
நாங்கள் முக்கி முக்கி இருக்க வேண்டியது.
இது நம்ம குட்டை கத்திரிக்காய்.
இது வைக்கணும்.
நம்ம அந்த மேல இப்ப படுத்து இது கொஞ்சம் முத்துன பிறகு உரிச்சு உள்ள இருக்கிற பருப்பா பச்சை பயிர் மாதிரி உள்ள இருக்கிறத எடுத்து இப்பயே போடணுங்கிறானா?
இருக்குல்ல
இப்பயே வெடி போட போறானா?
அந்த கயிறு இருக்குல்லடா தம்பி, அதில் பொருத்திக்கூடா. ஆ லைட்டர் கூட இருந்துச்சு, அதை தூக்கி போட்டோம்.
டேய் இப்ப வெடி போடணும்.
வெடிக்கிற வெடி போடலாம்ல, நைட்டு வெடிக்கிறது வேணா அப்புறம்.
அது தண்ணி பழம், இது தண்ணி பழம்.
ஆமாம் ஆமாம். என்ன செய்ய போற?
இது நம்ம இங்க நடுவோம்.
ஆ எதுக்குமா உட்காரு போய், அங்கே வேலை செஞ்சது பத்தாதாக்கோ, இங்கே வந்து தூக்கிட்ட.
அது ஒரு காய்கறி தோட்டம் அழகா அப்படியே அப்பா போட்டிருக்காரு.
ஆ ஆ
அதுல வந்து நம்ம கொஞ்சம் உழைப்பை கொடுத்துட்டு போவோம்.
நமக்கு ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு போட்டிருக்கோம்.
நீ சூப்பரா போட்டிருக்கீங்க, ஆசையா இருக்குல்ல?
நீ ஆ நல்லா இருக்கு.
ஆமா, அதான் இங்கேயும் கொஞ்சம் நட்டுருவோம்.
இங்கே வந்துடும்.
விதை கொண்டு வந்திருக்கோம்லம்மா.
வருமா வருமா?
ஆ வந்துடும், அதெல்லாம் போட்டு விட்டுருவோம்.
இங்கே இந்த துணியை காய போடுவோமா? அது ஆ குட்டி குட்டி செடியாக வருமா?
போட்டுக்கோங்க, மேலே தானே காய போடுறீங்க, வரும். ஆமா ஆ அதே மாதிரி இங்கே இங்கே விட்டுருவோம்.
வரும்.
அவர் தான் நோண்டிக்கிட்டே இருப்பார் எதையாவது கரண்டி வச்சுக்கிட்டு மம்பட்டி வச்சுக்கிட்டு.
ஆ. அப்படியா?
நான் ஏதாவது என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் செய்வேன். அத்தாசையா உனக்கு பழக்கம் என்ன சின்ன பிள்ளையில இருந்து?
ஆமா ஆமா, இதுதான் பிடிக்குது. என்ன செய்ய, பூரா லேப்டாப் போனை வச்சுட்டு உட்காந்தா நம்மளுக்கு இதுதான் பிடிக்குது.
ம் அதான் அதான் பிடிக்குது. அதானே. ஆனால் மண் நல்லா வளமாக தான் இருக்கு நம்ம.
ஆமா ஆமா
காலையில் அம்மாவும் மகளையும் சேர்ந்து வேலையை ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, வரவும் மம்பட்டியை தூக்கிட்டா டீயை குடிச்சிட்டு.
ஆமா. காலையில டீ குடிச்சாச்சு. அப்பா கடைக்கு போய் போண்டா வடை, பருப்பு வடை, உளுந்து வடை அப்படின்னு விதவிதமா வடை வாங்கிட்டு வந்துட்டாரு.
இங்க அதான் ஃபேமஸ், வடை கேசரி அதான் ஃபேமஸ்.
சூப்பரா இருக்கு. அதனால அங்க அதெல்லாம் இல்ல இல்ல காலையில அதெல்லாம் சாப்பிட மாட்டோம்.
ஆமா ஆமா,
அதை சாப்பிடவும் சரி கொஞ்சம் தோட்டத்து தோட்டத்துக்குள்ள வரவுமே ஆசை வந்துருச்சு.
கை கால் சும்மா இருக்கலாம்.
சரி நம்மளும் வேலை செஞ்சு ஏதாச்சும் நட்டு வச்சுட்டு போவோம் அப்படின்ட்டு அதுதான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். என்னம்மா?
ஆமா,
மஞ்சு அங்கே இருந்தாலும் மம்பட்டி எடுத்து உள்ளே வச்சிருது, இங்கே வரும்போது மம்பட்டி எடுத்து உள்ளே வச்சிருது.
ஆமா, மம்மட்டி எடுத்து
வந்து ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு போன இங்கே வந்து மம்பட்டியை தூக்கிட்டா.
கொஞ்சம் போலதான், ரொம்பலாம் இல்ல.
ஆஹா.
சரி, நீ வச்சதை நாங்கள் நினச்சிக்கிறோம், பாப்பா அங்கிருந்து வந்து வச்சுட்டு போச்சு நல்லா வருது அப்படின்ட்டு சொல்லிக்கலாம்ல.
சந்தோஷமா இருக்கு. ஆமா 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 ஆமாங்கம்மா.
ம்
விவசாய காணா, விவசாய கூப்பிடுங்க.
அந்த அந்த இருக்கார் விவசாயி, இந்த தோட்டத்து விவசாயி.
தோட்டத்து விவசாயி போய் கூட்டிட்டு வாங்க.
வந்துட்டியா?
உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்தா போட்டியா நினைக்கிறீங்க? ஹெல்ப்பா நினைச்சுக்கோங்க. ஏப்பா டெய்லி நீங்க தானே வேலை செய்றீங்க, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ரெஸ்ட்.
நான் தான் வேலை செய்கிறேன். சரி, நீங்கள் பாருங்கள்.
ஆமா,
சரி, விருந்து விருந்தாளி வந்திருக்கீங்க, ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கணும்னு பார்த்தா வந்தால் மம்பட்டி தூக்கி வச்சிருக்கீங்க.
இது நல்லா தானப்பா இருக்கு.
ஆ
அது நீங்க செஞ்சிருக்கெல்லாம் பார்க்கும்போது சூப்பரா இருக்கு, ஆசையா இருக்குல்ல.
ஆ
நம்ம பங்குக்கு நம்மளும் ஏதாச்சும் செஞ்சிருவோம் அப்படின்னு தோணுது.
சரி, இது என்ன ரவுண்டு போட்டு வச்சிருக்கீங்க?
அதனாலதான் இது வந்து நம்ம கத்திரி நாத்து நட போறோம்.
கத்திரி நாத்தா?
ஆமாங்கப்பா, கத்திரி நாத்து நட்டு விட்டுருவோம்.
சரி
மிளகா நாத்து, கத்திரி நாத்து இது நட்டு விட்டோம்னா நல்லா வந்துடும்.
சரி சரி சரி. ஆ
நம்ம கொண்டு வந்த அந்த விதை இருக்கு பாத்தீங்களா, அதையுமே நட்டு விட்டுருவோம்.
ஆமாம். சரி சரி.
அதனாலதான் இன்னும் கொஞ்சம் சாணி மட்டும் கிடைச்சா போதும்ப்பா.
இங்கிட்ட யாரும் சாணி எடுத்துட்டு வரேம்மா. நான் அந்த அண்ணன் வருவார், வேணா அங்கே போய் பையில அள்ளிட்டு வரேன்.
போய் எடுத்துட்டு வரும். ஆ சரி, கரைச்சி ஊத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பதினஞ்சு நாளையில அது பாட்டு செடி விட்டு நல்லா வந்துடும்.
நல்லா இருக்கு. ஆ சாணி கிடைக்கும், பிரச்சனை கிடையாது. எவ்வளோ நாளும் எடுக்கலாம்.
சரி சரி,
ஆட்டு ஆட்டு புழுக்க சாணி எல்லாமே எங்கிட்ட கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், போகிற மாடு எல்லாம் வந்துடும்.
எல்லாமே வந்துடும். ஆமா ஆமா, சரி சரி. சூப்பரா இல்லை? ம்,
ம்.
அடிப்பொலி இல்லை, சூப்பரா இருக்குல்ல? அடிப்பொலி அடிப்பொலி. ம்.
காலையில் சாப்பிட போகிறேன். சாப்பாடுக்கு இலையை வெட்டிட்டு வந்துருச்சு. காலையில் என்ன சாப்பாடு?
காலையில் இட்லி, சாம்பார், வடை, கேசரி.
வடை, கேசரி.
மழை வேற வருதா, அதனால நட்டா கொஞ்சம் சீக்கிரம் வேர் ஒட்டிக்கிறோம்.
பாருங்க, நான் எடுக்கிறேன்.
ஆழமாக இருக்கு.
வந்துருச்சு.
நம்ம வந்துட்டு கத்திரி நாற்று, மிளகா நாற்று இது எல்லாமே எடுத்திருக்கோம். நம்ம எடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் எல்லாமே நட போகிறோங்க.
சாணி வந்து கரைச்சி ஊற்றிடணும். அப்படி சூப்பரா, அவ்வளோதான்.
ஆ நடுங்கப்பா நடுங்கப்பா. நம்ம போய் கொஞ்சம் சாணி அள்ளிட்டு வருவோமாப்பா?
இந்த போய் எடுத்துட்டு வந்துடுவோம் வாங்க.
சரி.
பைய எடுப்போம், ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்.
ஆ போய் மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் கொஞ்சம் சொத சொதன்னு தான் இருக்கு.
தண்ணி வேற ஊற்றிருக்கேன்.
ஆ எல்லாமே சேர்ந்து போதும்ப்பா, சூப்பராக இருக்கு.
டீ போய்
வெத்தலை வெள்ளிக்கிழங்குங்க. அதை வந்து இதுக்கு அப்படியே நானும் அப்பாவும் சேர்ந்து இங்கே நட போகிறோம். நீங்களும் வாங்க, நம்ம சேர்ந்தே நடலாம். என்னப்பா?
சேர்ந்து போவோம்.
ஆமாம், அவ்வளோதான்ப்பா. ஆ இங்கே எப்படிங்கப்பா? அப்படி அதே மண்ணை போட்டுருவோம். அவ்வளோதான்.
வேறு வழி.
ஆஹா, இதெல்லாம் வந்துடும். நீங்கள் இன்னைக்கு கொஞ்சம் அந்த காஞ்ச க சருகு இதெல்லாம் அந்த இலையெல்லாம் கீழே விழுகுதுல்ல, அதை ஆ அது எல்லாமே கொண்டு வந்து இதுக்கு மேலே போட்டு அப்படியே மூடி விட்டுருவோம்.
ஆ பின்னாடி நிறையா இருக்கு.
என்னப்பா?
சரி சரி.
இந்த மண்ணை தான் கொஞ்சம் அணைச்சி விட்டுக்கணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
என்னங்க மக்களே, இன்றைக்கி வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே.